ஓம்சிதார நேர்களுக்கு வணக்கம் பணப்புழக்கம் உங்களுக்கு நிறைய இருக்கணும் பணம் பற்றாக்குறையே இருக்கக்கூடாது பணம் அப்படியே பொங்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா வீட்லயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துலயோ மருதாணி செடி இருந்தா பார்த்து வச்சுக்கணும் பார்த்து வச்சுட்ட பிறகு நீங்க என்ன பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை சுக்கரகோரை காலையில ஆறு டு ஏழு சில பேருக்கு சூரிய உதயமே பார்க்க முடிய மாட்டேங்குது அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் செல்வ செழிப்போட வியாபார இல்லத்துல இருக்கணும் உங்க வீட்டுல பீரோ ஃபுல்லா பணம் நிரம்பி வழியணும் வியாபார ஸ்தலங்கள்ல பணப்பெட்டில ஃபுல் பணம் இருக்கணும்னா இந்த விஷயத்த பண்ணுங்க காலையில எழுந்துட்டு நல்லபடியா சுத்தபத்தமா குளிச்சுட்டு அன்றைக்கு பெண்களா இருந்தால் மாத விளக்கு இருந்தா அங்க அந்த இந்த விஷயத்த பண்ணக்கூடாது சப்போஸ் நீங்க ஏதாவது வெளியில போயிட்டு வந்தீங்க வீட்டுக்காரியத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் நீங்க ஒரு சிட்டிக மஞ்சள் தண்ணியில் போட்டு கலந்து முதல்ல போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டு தலை குளித்த பிறகு நல்ல தூப தீப ஆராதனை வந்து மருதாணி செடிக்கு காட்டணும் மருதாணி செடிக்கு காட்டிட்டு மருதாணி செடியை வணங்கணும் வணங்கிய பிறகு அந்த மருதாணி செடியின் விதையை கொத்தாக எடுத்து வந்து அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு மனதார என் என்னோட பெட்டி ஃபுல்லாக பணம் நிரம்பி வழியறதுக்கு நீ நீ உதவணும் அப்படின்னு வேண்டிட்டு அதை உங்க வீட்டு பீரோலயோ பணப்பெட்டிலையோ இல்ல வியாபார புழ பணப்புழக்கம் எடுக்கும் இடத்துல வியாபார ஸ்தலங்கள்ல பணம் வைக்கும் இடத்துல இது வச்சால் போதும் பணப்புழக்கம் அதிகரிக்கும்